Hi all, welcome to our channel Durgilifestyle. இன்றைக்கி நம்ம vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொரி வச்சு வந்துட்டு எப்படி போண்டா snacks செய்கிறது அப்படி தான் பார்க்க போகிறோம். ஆயுத பூஜைக்கு அப்படின்ட்டு பொரி வந்துட்டு வீட்டில் நிறையவே இருக்கும். அது இருந்துச்சுன்னா யாருமே சாப்பிட மாட்டோம், அப்படியே நமத்து போய் எடுத்து குப்பையில் தான் போடுவோம். ஸோ அதை வந்து யூஸ்ஃபுல்லாக எப்படி செஞ்சு சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். ஸோ நான் ஒரு பேக்கெட் பொரிக்கு வந்துட்டு ஒரு அரை கப் பேக்கெட் வந்துட்டு ரவா எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதை அப்படியே மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரை பண்ணதை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொரியுமே வந்துட்டு மிக்சியில் ஆட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் தயிர் வந்துட்டு ஆட் பண்ணி நல்லா நல்லா மாவு பதத்துக்கு நம்ம வந்துட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். அது கூடவே வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ரவாவையுமே போட்டு ஒரு நல்ல தோசை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு உளுந்தோ எந்த ஒரு அரிசியோ எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்ல. ஜஸ்ட்டு பொரி, ரவை, தயிர், உப்பு இது மட்டும் இருந்தாலே போதும். நம்மளுக்கு நம்மளுக்கு சூப்பரான snacks ரெடி ஆகிடும். ஸோ இது எல்லாமே அரைச்சி எடுத்துக்கிட்டு லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்துட்டு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சம் தயிர் ஊற்றி இதை என்ன பண்ணலாம், மூடி போட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் மூடி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது கூட வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாமே போட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு இது எல்லாமே போட்டு நம்ம தேவையான அளவு சைஸுக்கு வடையாவோ இல்லை போண்டாவாவோ இல்லை குட்டி குட்டி போண்டா அந்த மாதிரி snacks ஈவினிங் snacks க்கு ஏற்ற மாதிரியோ நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியான போண்டா வந்து snacks உக்கு ரெடி ஆகிடும். ஸோ இதை நம்ம டீ கூடவோ காஃபி கூடவோ இல்லை ரைஸோட கூட நம்ம வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என் பசங்களுக்கு நான் ஃபஸ்ட் டைம் இதை நான் செஞ்சு கொடுத்தேன், ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. என்னோடய ஹஸ்பண்டுக்கு சொல்ல போனால் ரொம்பவே பிடிச்சிச்சு. மேலே பார்த்தீங்கன்னா நல்லா முருகலாகவும் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.